திருச்சிற்றம்பலம். நம்ம அறிவொளி சபையில சைவ சித்தாந்த சாஸ்திர விளக்கங்கள் சிந்திச்சிட்டு இருக்கோம். நம்ம அந்த வகையில வினா வெண்பா அப்படிங்கிற இந்த சித்தாந்த நூல் படிச்சிட்டு இருக்கோம். திருச்சிற்றம்பலம். உமாபதி தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. நம்ம இது வரைக்கும் அவருடைய ஐயங்களை அவர் மறைஞான சம்பந்த பெருமானாகிய அவருடைய குரு கிட்ட கேட்பதாக இப்ப இந்த செய்யுள் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த எல்லா பாடல்களும் வினா வெண்பால இன்னைக்கு வந்து எட்டாவது பாடல் பார்க்க இருக்கிறோம். ஆஹ் இந்த பாட்டும் அதுலயும் வந்து அவரை வந்து நேத்திக்கு வந்து கடவுள் அப்படி இறைவன் அப்படிங்கிறவர் வந்து எப்படி நான் அறிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஆஹ் அப்ப நம்ம இறைவன் வந்து அவனுடைய திருவருளாலேயே நாம் அவரை உணர முடியும் அப்படிங்கிற கொஸ்டினுக்கு ஆன்சராக நாம கிடைச்சது. இன்னைக்கு எட்டாவது பாடல். அருவேல் உரு அன்று, உருவேல் அரு அன்று, இருவேறும் ஒன்றிற்கு இசையா உரு ஓரில் காணில் உயர்கடந்தை சம்பந்தா கண்ட உடல் பூணும் இறைக்கு என்னாம் புகழ். இந்த இதுல வந்து அவங்க வந்து அவங்க உருவ இந்த பத்தி கேட்டிருக்காங்க. அதாவது அவங்க வந்து அருவம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்டு கூற முடியாத, அதாவது எங்குமே நிறைஞ்சு இருக்கக்கூடிய, கண்களுக்கு புலப்படாத அந்த நிலையை நம்ம அருவம் அப்படின்னு சொல்றோம். உருவம்னா நம்ம ஒரு பொருள் அப்படின்னு நம்ம கண்களால பார்த்து இதுதான் இது பொருள். இப்ப கை கண்ணுக்கு எதிர்த்தாப்புல ஒரு பொருள் இருக்கு, இது வந்து இது நீங்க, இது வந்து ஒரு புத்தகம், இது மனிதன், இது ஆடு அப்படின்னு நம்மளால ஒரு உருவம் இருக்கும் பட்சத்துல அதை சொல்ல முடியும். இப்படி இறைவனுக்கு உருவம் இல்லை அப்படின்னு சொன்னா ஆஹ் அவனால அருவமா இருக்க முடியாது. அருவம்னு சொன்னா உருவம் கொண்டு வர முடியாது. அப்படி இருக்கும் பொழுது அவன் உருவமும் அருவமும் சேர்ந்து ஒரே இடத்துல எப்படி இருக்க முடியும்? அதாவது ஒருத்த உருவம் இல்லை அப்படின்னா உருவம் இல்லாம தானே இருக்கணும். அப்புறம் ஒரு ஒரு இடத்துல உருவம் இருக்குன்னு சொல்றாங்க, ஒரு இடத்துல உருவம் இல்லைன்னு சொல்றாங்க. அது எப்படி வேறுபட்ட தன்மை கொண்டதை எப்படி வந்து ஒன் ஒரு பொருளுக்கு எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு கேக்குறாங்க. உயர்ந்த கடந்தை நகரில் எழுந்தருளியுள்ள மறைஞான சம்பந்த பெருமானே, இந்த நினைத்த வடிவம் கொள்ளவல்ல இறைவனது திருமேனியை ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது அது எந்த தன்மை கொண்டது அப்படின்னு என்னால புரிந்து கொள்ள முடியவில்லை. அந்த உண்மையை இந்த எளியனுக்கு அறிவுறுத்துமாறு வேண்டுகிறேன் அப்படின்ற ஒரு கொஸ்டின் கேட்கிறாங்க. இப்ப எல்லாருக்குமே இந்த டவுட் வரும். ஆஹ் வந்து சிவ வழிபாட்டுல மட்டும்தான் இந்த ஒரு சிறப்பான ஒரு விஷயத்த நம்ம அருவம், உருவம், அருவுருவம் அப்படிங்கிற மூன்று நிலையில நம்ம இறைவனை வழிபாடு செஞ்சுட்டு இருக்கோம். ஆஹ் அருவம் அப்படிங்கிற பட்சத்துல சிதம்பரத்துல நம்ம வந்து வந்து அம்பலத்துல ஒரு உருவம் இல்லாத நிலையில சிவன் இருக்கிறார் அப்படிங்கிறத ரகசியமாக நாம சிவ சிதம்பர ரகசியமாக போற்றி நாம வந்து வழிபடுகிறோம். அது மட்டும் இல்லாம உருவத்துக்கு வந்து நம்ம நடராஜ திருமேனியை நம்ம சொல்றோம். பல திருமேனிகள் இருக்கு. வந்து இறைவன் வந்து பல திருமேனிகளை எடுத்துட்டு வந்து அரு இறைவனுடைய அன்பர்களுக்கு அருள் அடியவர்களுக்கு அருள் பாலிச்சிருக்கிறார். அப்படி சோமாஸ்கந்த ஸ்வரூபம்ல இருந்து பல தியாகராஜர், நடராஜர் அப்படிங்கிற பல திருமேனிகளை நாம வந்து பார்த்துட்டே வரோம். அதே மாதிரி அருவுருவங்கிறப்ப லிங்க வடிவத்தை நம்ம சொல்றோம். அதாவது உருவமும் இல்லாமல் அருவமும் இல்லாமல் இருக்கக்கூடிய அருவுருவம். இப்ப வந்து இங்க இறைவனை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அவன் எந்த தன்மை கொண்டவன். இப்ப ஒருத்தவங்க இப்படி இப்ப குளிர்ச்சியானவர்கள்னா அவங்க குளிர்ச்சி அந்த அந்த குளிர்ச்சி தன்மை மட்டும்தான் இருக்கும். அங்க சூடு எப்படி வர வாய்ப்பு இருக்கு? தண்ணீர் வந்து தண்ணீரோட நிலையில தான் தண்ணீர் இருக்கும். அங்க நெருப்பு அந்த அது நெருப்பாக மாற வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து இந்த கொஸ்டின் கேட்கிறார். இப்ப இதுக்கு விடையாக நமக்கு இங்க ஆசிரியர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆஹ் இப்ப இந்த பிரபஞ்சமே நமக்காக, அதாவது ஆன்மாக்களுக்காக உருவாக்கப்பட்டது. அந்த ஆன்மாக்கள் வந்து ஆஹ் வந்து ஒரு ஒரு வெளிச்சம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதற்கு தேவையானவற்றையும் அவரே வந்து செதுக்குகிறார். அதாவது ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்கணும்னு சொன்னா அந்த ஸ்கூலுக்கு தேவையான ஒரு அஹ் புத்தகம், ஆஹ் கிளாஸ் ரூமு, சேரு எல்லாமே வந்து அந்த அந்த நிர்வாகி அப்படிங்கிறவரு ஏற்படுத்தி அந்த குழந்தைகள் படிப்பதற்காக கொடு கண்டிப்பா கொடுக்கிறார் இல்லையா? ஆஹ் அந்த அது போல நம்ம சுவாமி என்ன பண்றாரு, ஆஹ் அனைத்தையும் இயற்கை அப்படிங்கிற அந்த ஒரு நிலையில இருந்து அனைத்தையும் அவரே உருவாக்குகிறார். எப்படின்னா தீயில நெருப்பாக, அதே மாதிரி ஒவ்வொரு காற்று, வான் அப்படிங்கிற ஒவ்வொரு நுண்பொருளுக்குள்ளாரையும் இருந்து அதை தொழிற்படுத்தி அதை செயல்படுத்தியும் கொண்டிருக்கிறார். ஆனா அங்க அவர் தன்னை வெளிப்படுத்தி காட்டிக்கிறாரான்னு கேட்டா கண்டிப்பா இல்லை. அங்க அவர் வந்து அந்த பொருளை அதுவாகவே இருக்க விடுறார். இப்ப அந்த நெருப்பு அப்படிங்கிறது நெருப்பாதான் இருக்கும். அது எந்த ஒரு நிலையிலுமே அது அதுல இருந்து மாறாம அது அதுக்குன்னு ஒரு கெமிக்கல் கம்போசிஷனை அவர் வந்து டிட்டர்மைன் பண்றாரு. அதான் அந்த பொசிஷன்ல அவர் வந்து அவர் அவரை வந்து வேதியர் அப்படின்னே சொல்லுவாங்க. நம்ம திருவாசகத்துல பாத்தீங்கன்னா வேதியனே அப்படி. வேதியன் அப்படின்னா என்னன்னா கெமி கெமிஸ் கெமிக்கல் அந்த கெமிஸ்ட்ரி அப்படிங்கிறது தான் வரும். அதாவது அந்த கெமிக்கல் காம்போசிஷனை வந்து பர்ஃபெக்டா ஒவ்வொரு பொருளுக்கும் தேவையான அளவுக்கு அதை வைப்பார். அதுதான் அவருடைய அந்த பெருமை வந்து பார்த்தோன்னா நம்மளால அளவிட முடியாதது. ஒரு மனுஷனுக்கு இந்த கண்ணுக்கும் மூக்கு வாய் அப்படின்னு ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனி டியூபு, தனித்தனி வந்து இப்ப சா மூக்கு மூக்குக்கு மூச்சு குழாய் நேரா வந்து லங்ஸ்க்கு போகும், சாப்பிட்றது நேரா வந்து ஸ்டொமக்கு போகணும் அப்படின்னு எப்படி குழாய்கள் எப்படி ரொம்ப ரொம்ப வரையறுக்கப்பட்டு சரியாக அமைக்கப்பட்டு வைத்திருக்கிறார். அந்த அத அந்த ஒரு நுட்பங்கள்லாம் எவ்வளவு சிறப்பானது. அதுல ஒரு சின்ன மாறுதல் இருந்தாலும் மனிதன் வாழ முடியாது. அப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து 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 அழகாக செதுக்கி நமக்காக கொடுத்திருக்கிறார். அப்படியும் அந்தந்த பொருள் அதுவாகவே இருக்கவும் விடுகிறார். ஆஹ் இந்த பிர இதுல இறைவன் உருவம் நிலைக்கு ஏன் வர்றார் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வருது. அவர் எல்லாம் அந்தந்த பொருள்ல இருந்து செயல்படுத்தக்கூடியவராக ஆற்றல் மயமாக இருந்து அதை செலுத்தி கொண்டு இருக்கிறார். ஆஹ் அந்த அந்த இது எல்லாமே நமக்காக படைக்கப்பெற்று நம்ம செயல்படுவதற்காக எல்லாமே நிலைநிறுத்தப்பட்டிருக்கு. இப்போ உருவம் அவர் வர வேண்டிய அவசியமே நம்ம மேல இருக்கிற கருணை தான். ஒரு நிலையில ஒரு ஆன்மா தன்னை தனக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு ஆற்றலை உணர துவங்குது. பார்க்கக்கூடிய காற்று நம்ம மேல வந்து அடிக்கும் பொழுது கூட இந்த அந்த காற்றுல இருந்து அந்த அவன் அவனுக்குள்ள அந்த காற்றுக்குள்ளார இருக்கிற அந்த நுட்பமாக இருக்கக்கூடிய அவனை உணரக்கூடிய அந்த தன்மை சில ஆன்மாக்களுக்கு அந்த ஒரு பேராற்றல் கிடைக்கும் பட்சத்துல, அந்த ஒரு உயர்ந்த உணர்வு அந்த வந்து கிடைக்கிற பட்சத்துல அந்த ஆன்மாக்களுக்கு அருளும் பொருட்டு அவர் திருமேனி கொண்டு வருகிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இந்த திருமேனியை அவர் எப்படி எடுக்கிறார் அப்படின்னு பார்த்தா அது வந்து அவருடைய திருவுருட் சக்தியை கொண்டே அவர் எடுக்கிறார். அவருக்கு வந்து இப்ப நான் நான் வந்து ஒரு உருவம் கொண்டு வரணும்னா எனக்கு ஒரு தாய் அப்படிங்கிற ஒருத்தவங்க வந்து எனக்கு ஒரு உருவத்தை கொடுக்குறாங்க. இப்போ ஒவ்வொருத்தவங்க இப்ப நாம வந்து ஒரு ஜடப்பொருளை உருவாக்கணும்னா அதை என் கையால உருவாக்கணும்னா அது நான் அதுக்கு உருவம் கொடுக்குறேன். ஆனா சாமி வந்து ஆன்மாவும் அல்ல, ஜடப்பொருளும் இல்லை. அவருக்கு உருவம் கொடுக்க வேண்டிய அவசியமும் வேற எவருக்குமே இல்லை. ஏன்னா அவரே அவருடைய திருவுருட் சக்தியின் வழியாக அவர் தனக்கான ரூபத்தை அவர் பெற்றுக்கொள்கிறார், அவரே எடுத்துக்கிறார். அதனாலதான் எப்பவுமே அம்பாள விட்டு பிரியாமலேயே சாமி இருப்பாரு இருப்பாங்க. உம் சுவாமியை வந்து என்னைக்குமே தனியாகவே வந்து பிரிஞ்சு இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அஹ் அவ்வளவு வந்து அவர் வந்து அந்த திருவருட்சக்தியிலிருந்து அவர் என்னைக்குமே விலகுனதும் கிடையாது. அப்படியான அந்த திருவருட்சக்தியை கொண்டே அவருக்கு தேவையான அந்த உருவங்களை திருமேனிகளை அவர் எடுக்கிறார். அது ஏன் அப்படி எடுக்கிறாருன்னா அந்த ஆன்மாவுக்கு எப்படி சொன்னா புரியும், எப்படி அவருக்கு உணர்த்தணும்னு அவரு நினைக்கிறாரோ அந்த மாதிரி அவர் உணர்த்துவதன் காரணமாக அவர் அந்த திருமேனியை எடுத்துக்கொண்டு அவர் வருகிறார். இதை நம்ம திருவிளையாடல் புராணத்திலையும் நம்ம இங்க அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய பெரிய புராண கதைகள்லயும் பல இடங்கள்ல பார்த்திருக்கோம். அவர் பல லீலைகளையும் திருவிளையாடல்களையும் புரிந்து பல பல வேடம் கொண்டு வருகிறார். அதை எல்லாமே நம்ம திருவாசகத்துல வந்து ரொம்ப ரொம்பவே விளக்கமா மாணிக்க வாசகர் அது எல்லா உருவத்தை பத்தியும் சொல்லியிருக்கார். இங்க இப்படி வந்தாங்க, வேதியனா வந்தாங்க, அந்தனா வந்த, அப்படி இப்படின்னு நமக்கு வந்து ஒரு பெரிய லிஸ்டே போட்டிருப்பார் ஆஹ் நமக்கு இந்த அத திருவாசகத்துல. சோ அது மாதிரி ஆஹ் இங்க வந்து அஹ் அவர் வந்து ஆஹ் நம்ம மேல இருக்க கருணையின் காரணமாக பல உருவம் கொண்டு அவர் எழுந்தருளி நமக்கு அருளுகிறார், நமக்கு உணர்த்துவதற்காகவே அவர் வருகிறார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனால இங்க அஹ் சிவஞான சுவாமிகள் எப்படி சொல்றாங்க அப்படின்னா, சிவஞான மாபாடியத்துல சொல்லியிருக்கிறாங்க. என்ன வார்த்தை சொல்லியிருக்காங்கன்னா, அருவத்திற்கு உருவம் மறுதலை அன்று அப்படிங்கிறத தெளிவா சொல்றாங்க. அதாவது இது இது ஒரு எஸ்டீம், அது ஒரு எஸ்டீம் அப்படின்னு நீங்க நினைச்சுக்காதீங்க. அரு அருவத்திற்கு உருவம் மறுதலை அன்று அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அது நேர் எதிர்னு சொல்ல முடியாது. எப்படி நம்ம ஒரு சின்ன விதைக்குள்ள இருந்து ஒரு மிகப்பெரிய விருட்சம் அப்படிங்கிறது இருக்கு. இன்னைக்கு இந்த ஒரு கையில ஒரு விதையை கையில கொடுத்து இதுக்குள்ள ஒரு மரம் இருக்குன்னு சொன்னா ஆஹ் வந்து நம்ம புத்தியில இருந்து பார்க்கும் பொழுது அந்த நமக்கு அதை அது எப்படி இந்த விதைக்குள்ள எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா இப்ப சயின்ஸ்ல படிச்ச ஒரு நிலையில இருக்கக்கூடியவங்க, ஆமா இதை மண்ணுல போடும் பொழுது அதுல இருந்து ஒரு மிகப்பெரிய பெரிய விருட்சம் வந்து வர வரும் அப்படின்னு நம்ம அந்த அறிவியல் தெரிந்தவர்கள் அதை விளக்கி சொல்லுறோம். ஓகே அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். அது மாதிரி சுவாமிய வந்து நல்லா உணர்ந்த ஒருவர்களால மட்டுமே வந்து அந்த அந்த இத இத வந்து நம்ம நுட்பமா உணர முடியும் அப்படிங்கிறத நமக்கு இங்க தெரிய வருது. நீங்க வந்து சுவாமி வந்து எல்லா பொருட்களையும் படைத்து அந்தந்த பொருட்களுக்குள் அவ்வாறாகவே அந்த பொருளுக்கு அவ் அத அதுவாகவே இருந்து ஆஹ் நமக்கு அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். அதனால் அவர் இல்லாத இடமே இல்லை. தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். நாம் எப்படி விரும்புகிறோமோ அந்த வடிவத்தில் அவர் வருவார். நம்ம கிருஷ்ணரா அவரை விரும்பினா அவர் கிருஷ்ணரா வருவார். அங்க அம்பாளா வேண்டுனா அம்பாளா வருவார், முருகனா வேண்டுனா முருகனா வருவார், சிவபெருமான் தாயாரா வேண்டுனா விடை ரூபத்துல வேணும்னு வேட்டா அதே ரூபத்துல நமக்கு காட்சி கொடுப்பார். இது நமக்கும், அதாவது ஆன்மாவோட உள்ளத்திற்கும் அவருக்கும் உள்ள தொடர்பு மட்டுமே தவிர்த்து இதுல எந்த ஒரு பாகுபாடும் இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. திருச்சிற்றம்பலம். இந்த பாட்டை மீண்டும் ஒரு முறை சொல்றேன். அருவேல் உரு அன்று உருவேல் அரு அன்று, இருவேரும் ஒன்றிற்கு இசையா உரு ஓரில் காணில் உயர்கடந்தை சம்பந்தா கண்ட உடல் பூணும் இறைக்கு என்னாம் புகழ். திருச்சிற்றம்பலம். உமாபதி தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. மறைஞான சம்பந்த திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம.